கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமான் ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி இரண்டாவது வசனம். என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் கவலைகள், உங்கள் கஷ்டங்கள், உங்கள் மனபாரங்கள் சகலவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் கொண்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சில கஷ்டங்களால், சில போராட்டங்கள், இவைகள் நிமித்தமாய் நீங்கள் கவலைப்பட்டு கவலைப்பட்டு மனபாரத்தை நீங்கள் கூட்டி கொண்டு போகிறதுனால் உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான விடுதலைகளையும் நீங்கள் காண முடியாது. அது ஒரு நாள் உங்கள் இருதயத்தை இளைக்க பண்ணும். இதுவே அநேகருடைய வாழ்க்கையில் பலவீனங்களை கொண்டு வந்திருக்கிறது, சரீர பலவீனங்களை கொண்டு வந்திருக்கிறது, மனநோய்களை கொண்டு வந்திருக்கிறது. ஆகையால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற தேவனுடைய ஜனமே, உங்களை ஆதரிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். உங்கள் கவலைகளை எல்லாம், உங்கள் கஷ்டங்களை எல்லாம், உங்கள் மனபாரங்களை எல்லாம் அவர் மேல் இறக்கி வையுங்கள். அவர் நம்மை ஆதரிக்கிற தேவன். நிச்சயமாகவே அவர் உங்களுக்கு விடுதலையை தருவார். உங்களுக்கு விடுதலையை தந்து அவர் ஆசீர்வதித்து நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதாவது வசனங்களை வாசிக்கிற போது இவ்விதமாக சொல்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லுகிறார். நான் ஆமென் ஸ்தோத்திரம், உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாக இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாகவும் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே. நம் ஆண்டவரிடத்தில் வருவோம். நம் மனக்கவலைகள் எல்லாம் தேவனிடத்திலே சொல்லுவோம். அவருக்கு முன்னாடி தாழ்மைப்படுவோம். அவருடைய வசனங்களை கற்றுக்கொள்ளுவோம். அதன்படி நாம் நடப்போம். நிச்சயமாய் சொல்லுகிறேன், தேவன் நம்முடைய மனபாரங்களை எல்லாம் அவர் மாற்ற வல்லவர். ஒன்று பேதுருடைய நிருபம் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கிற போது அங்கே இவ்விதமாக பேதுரு சொல்லுகிறார், அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் நம்மை விசாரிக்கிற தேவன். ஒவ்வொரு நாளும் நம்மை விசாரித்து நம்முடைய கவலைகள் எல்லாம் மாற்ற போதுமானவர் அவர். அவன் நிச்சயமாகவே நம்முடைய மனபாரங்களை மாற்றுவார். உங்களுக்கு விடுதலை தருவார், சுகம் தருவார், உங்களை ஆசீர்வதிப்பார். விசாரிக்கிற தேவன் ஒருவர் உண்டு, அவரிடத்தில் சொல்லுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற போது இவ்விதமாக சொல்லுகிறார், தேவ சமாதானம் நம்முடைய இருதயங்களையும் சிந்தனைகளையும் காத்துக்கொள்ளும் என்று சொல்லுகிறார். தேவ சமாதானம் நம்முடைய இருதயங்களையும் சிந்தனைகளையும் காத்துக்கொள்ளும் என்று உறுதி கூறுகிறவர் மாத்திரமல்ல, பிலிப்பியர் நாலு ஏழில் அவர் இவ்விதமாகவும் சொல்லுகிறார். அவன் ஸ்தோத்திரம், உங்களுடைய கவலைகளை எல்லாம் ஜெபத்திலே தேவனிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி நம்மளை அவர் உற்சாகமும் படுத்துகிறார்.
ஏனென்று சொன்னால் நம் தேவன் ஜெபத்தை கேட்கிறவர், ஜெபத்தை கேட்டு நமக்கு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு மனபாரத்தோடும் வேதனையோடும் அவன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்கு இருதயத்தின் கவலைகளை எல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேல் இறக்கி வையுங்கள், அவருடைய சமூகத்தில் வையுங்கள். அவன் சோத்திர மன உறுதியோடு கூட தேவ சமூகத்தில் ஜெபியுங்கள். அவர் ஜெபத்தை கேட்கிறவர், நம்மை ஆதரிக்கிற தேவன். நீதிமானை அவர் ஒருபோதும் தள்ளாட விட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அவர் நன்மை செய்வார், அவர் அற்புதம் செய்ய போதுமானவராக இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, இதுவரைக்கும் நீங்கள் உங்கள் கஷ்டத்தை சுமந்தது போதும், இதுவரைக்கும் மனபாரப்பட்டு அலைந்தது போதும், பலவிதமான நெருக்கங்களுக்குள்ளே நீங்கள் கடந்து போனது போதும், மனநோய்களுக்குள்ளே போனது போதும், என்ன செய்வேன் என்று புலம்பினது போதும். இன்றைக்கு இயேசுவினிடத்தில் விசுவாசத்தோடு வாருங்கள். உங்கள் கவலைகளை அவருக்கு முன்ன வைத்து ஜெபியுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு அற்புதம் இன்றைக்கு நடக்கும். இன்றைக்கு ஒரு விடுதலை உங்கள் வாழ்க்கையில் தேவன் செய்வார். நிச்சயமாக ஜெபத்தை கேட்கிறவர் அவர். உங்களுக்காகவும் எனக்காகவும் பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்ய போதுமானவராக இருக்கிறார். தெய்வ சமூகத்தில் வருவீங்களா? தேவனிடத்தில் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்கள் மனபாரங்களை மாற்றுகிறார்.
இந்த வார்த்தையினாலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி அவருடைய நல்ல நாமத்தினால் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.